பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார், சரிங்களா?
ம் ம் ம்
இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது, சரிங்களா?
ம்
அதை வந்து நீங்கள் எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம்?
இல்லை, ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார்.
அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? அவ்வளவு ஃபிஃப்டி லாங்குவேஜஸ் இருக்கு, எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? எந்த எண்ணத்துல பண்றீங்க சார் இது? It is a public screening, it is not a private screening. இது சம்பந்தமா நான் வந்து இன்னைக்கு வந்து சென்சார் போர்ட்ல கம்மி ஃபைல் பண்ணி கம்ப்ளைண்ட் கமிஷனர் ஆஃபீஸ்ல ஃபைல் பண்ணிருக்கேன். This is an offence sir. ஏன்னா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதுனால தான் it continues. ஒரு பத்து நாளைக்கு மேல ரிலீஸ்
இல்ல சார், அதான் சொல்றேன் சார். அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட்லாம் இருக்கே சார். அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு போன் போதோ, ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட போன் போதோ, அப்பவே அவங்க they're prone to everything இல்ல. அவங்க போன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஹாட்ஸ்பாட் ரொம்ப பர்சனலி க்ளோஸான ஃபிலிம். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, சுரேஷ் அண்ணா அண்ட் பாலா. என் மேலே ஒரு முழு ட்ரஸ்ட்னால மட்டுமே இதை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிற ஆக்டர்ஸ் நிறைய பேர், கலையரசன், சாண்டி மாஸ்டர், ஆதித்யா பாஸ்கர், சுபாஷ், கௌரி கிஷன், அம்மு அபிராமி, ஜனனி, சோஃபியா, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே கதையை நம்பி என்ன நம்பி இந்த படத்தில் வந்தாங்க. அண்ட் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக, பயங்கர ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And technicians, music director, editor Muthaiyan, Van, Sathish Raghunathan, cameraman Gokul Bena, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாட்ஸ்பாட் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்கிறது, நான் இதுக்கு முன்னாடி என்னோட அந்த short films Yours Shamefully one two அது என்ன இம்பேக்டை க்ரியேட் பண்ணுச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இம்பேக்டை தான் இந்த படம் க்ரியேட் பண்ணுன்னு நம்புகிறேன். மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு தப்பான விஷயத்த எப்பவுமே சொல்லக்கூடாது. எத்திக்கலி இல்லை பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக இருக்கிற விஷயங்களை கண்டிப்பாக சொல்லிடவே கூடாதுன்னு அப்படின்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். அண்ட் இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் எத்திக்கலி பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக எதையுமே சொல்லலை. அண்ட் படம் ட்ரெய்லர் உங்களுக்கு அதான் பாலா சொன்ன மாதிரி don't judge a book by its cover அப்படின்ற மாதிரி தான். ஸோ நீங்கள் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதான் ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக தான் பண்ணியிருக்கோம். And yeah, so thank you. Direction team எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாம் ஏன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பட் எப்போ ஒர்க் அப்படின்னாலுமே முதல்ல வந்து என்னை தாண்டி அவங்க தான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் இருக்காங்கன்றதுனால பேர் சொல்ல மிஸ் பண்ணிடக்கூடாது, ஒருத்தரை மிஸ் பண்ணால் தப்பாயிருன்றதுனால. அண்ட் வேலு பிஆர்ஓ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்கள். ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி, thank you. ஏ என்னையா உனக்கு மட்டும் திட்டுறாங்க.
Okay okay and Dinesh Kannan, அஹ், திட்டம் இரண்டு என்னோட ப்ரொடியூசர். இந்த படம் அஹ், பாலா அண்ட் சுரேஷ் நான் ரெண்டு பேருமே புது ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றதுனால அதை கொண்டு சேர்க்கறதுல சில சிரமங்கள் அஹ், இருந்தது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தினேஷ் உள்ள வந்து அதை ரொம்ப அஹ், எங்களுக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து கரெக்டாக அதை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ thank you again. கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ போடுவோம். ஸோ அப்போ நீங்கள் பாருங்கள், பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்கள். Thank you, thank you.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க ப்ரெஸ் அவர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் செகண்ட் ஐஸ்வர்யா மேம் சொல்லணும், ஏன்னா அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க டைரக்டர் சார் கிட்ட. So third, director sir and producers எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சார் நம்பி கொடுத்த ஒரு கதாபாத்திரத்தை நான் கண்டிப்பாக நல்லா பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். And thank you so much. You all need your support. Thank you.
ஆஹ் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப thanks வந்ததுக்கு, சந்தோஷம். ஆஹ் ஒரு மயான அமைதி இருக்குது. அது ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் இருந்தது. ஏன்னா நான் என் போர்ஷன் மட்டும் தான் நடித்தேன், மற்றது என்னன்னு தெரியாது. ட்ரெய்லர் விக்னேஷ் ப்ரோ காமிச்சோடனே எனக்கு நிறைய பேர் ரிலீஸ் ஆனவுடனே நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்தே ஃபோன் பண்ணி கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க. ஆஹ் என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவர் கை தட்டுறாரு, பயங்கரமான ப்ரெஸ் மீட் கேள்வி கேட்பான்னு நினைக்கிறேன். பட் ஓகே, ஒரு ஒரு டேரக்டரோட ஸ்டோரி டெல்லிங் வந்து ஒரு ஒரு விதமாக இருக்கும். ஆம், எனக்கு என் கதை சொல்லும்போது அதில் வந்து ஆஹ், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருந்தது. எனக்கு அது ரொம்ப பர்சனலாக கனெக்டும் ஆச்சு. அதனால தான் நான் அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணேன். ஆஹ், அதை நான் நிறைய ரிவீல் பண்ண முடியாது, கண்டிப்பாக படம் பார்த்தோன்னே உங்களுக்கு அது புரியும். மற்ற கதைங்க நான் கேட்கல. பட் ஆனால் விக்னேஷ் ப்ரோ வந்து யுவர் ஷேம்ஃபுல்லின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவரோட ஸ்டைல் என்னன்னு புரியும். அது ஆரம்பிக்கும் போது எல்லாருமே இதை விட ரொம்ப பேடாக திட்ட தான் பார்த்துருப்பாங்க. பட் அது முடியும் போது எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், சின்னதாக ஒரு குற்ற உணர்ச்சி, ஆம், அது வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை க்ரியேட் பண்ணியிருக்கோம் அந்த ஷார்ட் ஃபிலிம். அது பெரிய ஹிட்டும் ஆச்சு, ஒன் அண்ட் டூ. ஸோ அதே மாதிரி தான் இந்த படம் அவரோட எப்படி சொல்கிறது, போகிற பாதை தவறாக இருந்தாலும் போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்குன்ற மாதிரி இவர் ப்ரெசென்ட் பண்ணுற விதம் வந்து மேபி கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல் இருக்கலாம். பட் ஆனால் அது உள் முழுமையாக, ஆனால் எப்பவுமே எவ்ரி காயின் ஹேஸ் டூ சைட்ஸ்னு வாங்க, காயின் ஹேஸ் டூ சைட்ஸ். அது மாதிரி இந்த சைடு இருக்க ஒரு என்ன சொல்கிறான்றது மட்டும் நம்ம பார்த்து புரிஞ்சிக்காம அந்த சைடு என்ன நடக்குது, அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாக என்ன, அந்த கதை எதை சொல்ல வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக எனக்கு அவர் மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, பெரிய நம்பிக்கையாக இருக்குது. தப்பான படமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற போர்ஷன்ஸில் நடிச்ச எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் ஆதித்யா, நான் நீ என்ன சொன்னதுக்காக நான் சொல்ல, நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் ஆதித்யா வந்து எந்த கதையுமே ஓகே பண்ணல. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அவனுக்கு நிறைய கதை சொல்லி என்னப்பா சார் ஒரு சூஸே பண்ண மாட்டான். ஸோ ஆதித்யா ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக தப்பாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் எல்லாருமே அம்மு, அப்புறம் சோஃபியா, அப்புறம் வராத சாண்டி, ஆஹ் ஜனனி, ஆம், எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ட்ரெய்லர் பார்த்தா நான் சொன்னேன், நான் இன்னும் எந்த பொசிஷன்ஸ் வாங்கல. இவன் தான் ஆக்சுவலாக படம் பார்த்துட்டான், நான் அமைதியாக போய் உட்காந்துட்டான் இவன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சின்ன டேக்அவே இருக்கும் இந்த படத்துலேருந்து. ஒரு ஆஹ் அதுக்காக பயங்கரமான மெசேஜ் சொல்லியிருக்கோம், ஒரு கருத்து சொல்லியிருக்கோம் அப்படி இல்லை. ஆஹ் என்னோட சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு என்ன ஆமால இப்படியும் இருக்குல்ல அந்த மாதிரி, இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நடந்துக்கூடாது அந்த மாதிரி ஃபீலை கண்டிப்பாக அது கொடுக்கும். ஒர்க் பண்ண கேமராமேன், எடிட்டர், மியூசிக், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. தினேஷ் எல்லாருக்கும், Bala sir, thank you so much. கண்டிப்பாக படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா படமும் ஓட வெற்றி வந்து இங்கே ப்ரெஸ் அண்ட் மீடியா கிட்ட தான் ஆரம்பிக்கும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Love you all.
எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. So ஹாட்ஸ்பாட்டோட ப்ரெஸ் மீட்டில் இருக்கிறது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. Thank you so much Vignesh bro for considering me for this role. Producer sir and Six Up Pictures எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. இந்த படம் வந்து மார்ச் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. அண்ட் ஆக்சுவலி நான் கதை வந்து ரெண்டு வாட்டி கேட்டேன். ஃபஸ்ட் டைம் சொல்லும் போது எனக்கு வந்து ஐயோ நம்ம போய் மாட்டினோன்னா என்ன ஆகும் அந்த மாதிரி யோசித்தேன். அதுக்கப்புறமா அவரோட திட்டம் இரண்டு பார்த்தேன். பார்க்கும் போது தான் ஓகே இவரோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் இந்த மாதிரி இருக்குது, பட் அல்டிமேட்லி எண்டில் வந்து ரொம்பவே ஒரு நல்ல நோட்டில் தான் வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐ ரெக்வஸ்டட் ஹிம், எனக்கு இன்னும் ஒரு வாட்டி நரேஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு. ரொம்ப ஸ்வீட்டாக he narrated. And அப்போ தான் எனக்கு ஆக்சுவலி என்ன சொல்ல வராருங்கிறதே எனக்கு புரிஞ்சுது. ஓகே, ஸோ நம்ம அப்படியே வந்து சார் சொன்ன மாதிரி புக்கை வந்து அதோட கவர் வச்சு ஜட்ஜ் பண்ணாமல் நம்ம வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் என்னோட போர்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நான் மற்றவங்க போர்ஷன்ஸ் பார்க்கல, பட் எனக்கு விக்னேஷ் ப்ரோ மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு சோஷியலி ரெஸ்பான்சிபிள் ஃபிலிமாக தான் வந்து இருக்கும். ஸோ ட்ரெய்லரை பார்த்து யாரும் ஐயோ அப்படின்னு நினச்சிட வேண்டாம். கண்டிப்பாக I believe it will be a very responsible film. So கண்டிப்பாக பாருங்கள் அண்ட் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.
வச்சிருக்கீங்க. படம் பார்த்தா தான் ஃபுல்லாக புரியும். பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த டைலாக் வச்சுருக்கீங்க. அதாவது குரங்குங்க வந்து ரிலேஷன்ஷிப்.
ம்
ஸோ நாமளும் அப்படிதான் அதுலேருந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகுது. ஸோ அப்போ நாமளும் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது.
ஓகே, அப்படி நீங்க அதை எடுத்துக்கிறீங்க.
இல்லை கேட்குறேன், நீங்கள் சொல்ல வந்தது இதானா அப்படின்னு.
இல்ல, அதை நான் சொல்லல. ட்ரெய்லர்ல வெறும் அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. அதான் நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதுல இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு ஒரு கேள்வி தான் அது. அது என்ன கான்டெக்ட்ல எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணா கதையை ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். பட் அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பா சோஷியலி இர்ரெஸ்பான்சிபிளா தப்பா இருக்காது. அதுக்கு நான் நூறு பர்சன்ட் கேரண்டி.
இல்லை, இன்னொன்று கலையரசன் வந்து அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும். ஸோ நிற்கும் போதும் டேடி நான் செக்ஸியாக இருக்கேனா பாரு அப்படின்னு சொல்லும். ஒரு குழந்தை அந்த அவ அவங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
சூப்பர். ஆமா, இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன். இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது எட்டு வயசோ ஒன்பது வயசோ அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்லாம் எங்க கிட்ட இருக்கு, ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு. குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல. ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கேனா அப்படிதான் கேட்டிருப்பா. அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமானா என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா. அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணாங்க.
அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பிரகிருதிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது. ஸோ அந்த குழ- குழந்தை வாய்ஸ் குழந்தை மாதிரி அவங்க தான் டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, ரஷ்ஷும் இருக்கு. ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும்.
இல்ல, உங்க உங்க சைட்ல இருந்து பார்க்கும்பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்லை இவங்களுக்கு, ஏன்னா மொபைல்ல எல்லாமே வந்துருச்சு.
இல்ல, அந்த குழந்தை கேட்கறாள்
ஸோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒருவேளை இ- இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா?
எப்படி எப்படி புரியல.
பொது பொதுமக்களுக்கு பொதுவாகவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு, அதுக்கு சட்டம் கிட்டம் எ- எக்கச்சக்கம் வந்துருச்சு.
ம் ம் ம்
ஸோ அது அதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கா?
அந்த குழந்தை கதையை கேட்குறீங்களா?
ம்.
இல்ல இல்ல குழந்தை கதை ஆஹ், அது ஒரு பார்ட் ஆஃப் the கதை அப்படின்னு சொல்லலாம். ஆனா ந- நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல. ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். ஆமா இல்ல, இதை பத்தி நான் நீங்க யோசிச்சிருக்கலாம், உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பார்த்துட்டு இருக்கலாம், என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணி. அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க. என்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம், அஹ் அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
இ-
ஸோ நீங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இதுல ஸ்டோரி சொன்ன உடனே யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க?
சொல்லுங்க சார். ஆமா சார். ம் கரெக்டு சார். இல்லை சார், விட்டுட்டேன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க நீங்க பாதி தான் பார்த்துருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது. ம் ம் ஆமா ஆமா. ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணுன்றது அவரோட கேள்வி. ம் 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 அதான் சார், ட்ரெய்லர்ல நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன். அப்போ நான் ஃபுல் படத்தையே ட்ரெய்லர்ல காமிச்சிட்டா படத்துல என்ன சார் பாக்குறது? இல்ல சார், கண்டென்ட் ரிவீல் ஆயிரும் இல்லை. இப்போ நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லர்ல காமிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்விக்கு பதில் தான் படம். அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும்.
Sir, trailer வந்து சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணிட்டாங்களா சார்?
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சார்.
சார்
ம் ஆமா சார். சார், அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதான் சொல்றேனே, அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. அது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சார், இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க sir.
sir C B F C certify பண்ணிட்டாங்களா?
சார், இங்க பாருங்க சார். சார்.
இல்ல சார், இல்ல ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார்.
சர்டிஃபை பண்ணிட்டாங்களா? அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? அவ்வளவு ஃபில்த்தி லாங்குவேஜஸ் இருக்கு, எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? எந்த எண்ணத்துல பண்றீங்க சார்? இது it is against the law தெரியுமா?
இல்ல சார், இது
இல்ல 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 சார், இதை வந்து பிரைவேட் எக்ஸிபிஷன் சொல்ல முடியாது, பப்ளிக் இது. மீடியா வந்து உட்கார உங்களுக்குள்ள பார்த்தா that is different. இந்த மாதிரி வந்து போடுறதுனால தான் போன வாரத்துல வந்து ஒரு படம் வச்சு டென் டேஸ்க்கு பைலிங்குவல்.
இல்ல சார், கரெக்ட் தான் சார்.
இல்ல பைலிங்குவல்.
இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே sir?
ஒரு நிமிஷம் இருங்க sir. This is not private ஸ்கிரீனிங். மீடியா
இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல சார், மீடியாவை கூப்பிட்டாலே it is a public screening, it is not a private screening. இது சம்பந்தமா நான் வந்து இன்னைக்கு வந்து சென்சார் போர்ட்ல கமி ஃபைல் பண்ணிருக்கேன் கம்ப்ளைண்ட், கமிஷனர் ஆஃபீஸ்ல ஃபைல் பண்ணிருக்கேன். This is an offence sir. ஏன்னா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதுனால தான் it continues. ஒரு பத்து நாளைக்கு மேல தான் பைரி, ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல சார், அதான் சொல்றேன் சார், நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இல்ல இல்ல சார், பிடிக்குது இல்லைன்றது சார், ஏன் அப்படி போடுறீங்க? பைரின்னு ஒரு படம் அப்படிதான் அன்சென்சார்ட் வெர்ஷன்ல போறாங்க. அவ்வளவு ஃபில்த்தி லாங்குவேஜஸ் லேடிஸ் உட்காந்து பாக்குறாங்க.
இல்ல சார், அதான் சார், இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார். இப்போ
This is not private screening sir, you correct yourself.
நாங்க தானே சார் இன்வைட் பண்ணிருக்கோம்.
நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா கூட, பப்ளிக் இன்வைட் பண்ணீங்கன்னா கூட இது வந்து பிரைவேட் ஸ்கிரீனிங் ஆகுமா சார்? It is not private screening.
இல்ல இது இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது public screening ஆகும்?
இல்ல இல்ல sir, correct your mistakes. You are wrong. நீங்க அங்க வந்து ராங்ன்ற, அதனால you correct your மிஸ்டேக்ன்ற sir. It is not a private screening, it is a public screening.
sir, நம்ம YouTube
இல்ல யூடியூப்ல சரி, ஓகே.
சார், நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க சார். பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார், சரிங்களா?
ம் ம் ம்
இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது, சரிங்களா?
ம் ம்
அதை வந்து நீங்க எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம்?
சார் அதான் சார், இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது மாறுச்சுல. இப்போ புருஷன் புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல. அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்றத
நீங்க அப்போ வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாற்ற போறீங்களா? ஏன்னா இப்போவே வந்து இருங்க, இப்போவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலேயே வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் பர்சன்டேஜ் வேணும்னு கேட்குறாங்க.
மாத்தல சார்.
இப்போ தாலின்னு ஒரு விஷயம் வருது, அதனால தான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன், குடும்ப பெண்கள் அவங்க வந்து அடை இருங்க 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 சார் இருங்க ஓகே, நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி எல்லாமே சரிதான் சார்.
ம் ம் சார் ஈக்குவாலிட்டி. ம் ம்
இப்போ குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலி உமன் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ நீங்க வந்து தாலியே நீங்க வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தையே மாற்ற போறீங்க, மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றீங்க. அது நீங்க யூடியூப்ல போறீங்க, ஆனா அதுவும் சோசியல் மீடியா தானே சார். அது எப்படி சார் நீங்க மக்களுக்கு எப்படி சேர்க்க போறீங்க கரெக்டா?
அதுதான் சார், அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். இப்போ தாலி கட்
சார் இல்லை சார், நீங்க படம் பார்த்தீங்க படம் பார்த்தீங்க அப்ப நீங்க அந்த சீனை வைக்காம இருந்திருக்கலாம் சார்.
இல்ல சார், அது வைக்க கூடாதுன்னு நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை, ஏன் ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ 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 வந்து ஏ சரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இல்ல சார், இப்ப காலங்காலமா
இல்லை சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். ஏ ஏ கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஏ எது கொடுக்குறாங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் மேலே வந்து பார்க்கக்கூடாதுன்ட்டு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து அதை வந்து நீங்கள் போட்டீங்க.
ம் ம் ம்
யூடியூப்ல வந்து பத்து வயசு பசங்களும் பார்க்குறாங்க, மூணு வயசு பசங்களும் பார்க்குறாங்க. ஸோ வந்து அப்போவே வந்து கெட்டு போயிட்டுல சார்.
இல்ல சார், யூடியூப்ல அப்படி அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட்லாம் இருக்கே சார். அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு ஃபோன் போதோ, ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ, அப்பவே அவங்க தேர் ப்ரோன் டு எவ்ரி திங்ல. அவங்க ஃபோன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார். அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு போவாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
சரி, அப்போ ஓப்பனாகவே வந்து மேட்ரு பண்ணலாமா, மேட்ரு பண்ணுறியா சரிங்களா? அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா, அவ்வளோ அசிங்கமான வார்த்தை. அதில் சென்சார் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா, அதனால உங்களுக்கு ஓகே தான்.
ம்
ஆனால் வந்து இப்போ வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்தால் தான் ஹிட் ஆகுது சரிங்களா? இப்போ இவங்க ஏன் வாங்கிட்ட பிறகு எயிட்டீன் இயர்ஸ் மேலே தான் வர முடியும். எப்படி சார் உங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க?
சார், அதை தான் இதில் கிளியராக போட்டிருக்கேன். And A A A adults only film for family audience and youth தான் போட்டிருக்கோம். அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா, குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது, இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது. ஆனா குழந்தைங்களை பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். அதை தான் இதை மீன் பண்ணி. அவங்களும் ஃபேமிலி தானே சார். ஒரு ஒரு கல்யாணம் ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே.
குழந்தையோட வந்தாதான் ஃபேமிலி அர்த்தம் கிடையாதுல்ல. ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி தானே, அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்றோம். குழந்தைங்க பார்க்க கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிஃபிகேட். சொல்லுங்க சார். ஆ அப்படி நான் சொல்லலை, அதுதான், அது வேற இது வேற. இதுல டிஸ்கஸ் தான் பண்றோம். அதான் அகைன் நான் ஃபுல்லா சொல்ல முடியாது, அதை நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஆயிடுச்சு சார்,
நீங்க அதை தாலியை நீங்க கட்டி உங்க மிஸ்ஸஸ் கட்டிக்கல.
கட்டியிருக்கேன் சார். ஆ அவங்களும் கட்டியிருக்காங்க சார். அதான் சார், இது ட்ரெய்லர் சார், ட்ரெய்லர்ல ஃபுல்லா காட்ட முடியாது சார்.
தாலியை காட்டுறதுல என்ன ஆயிட போகுது?
இல்ல சார், என்ன காட்டணும் காட்டக்கூடாதுன்றது நாங்க டிசைட் பண்றது தானே சார். ட்ரெய்லர்ல ஃபுல் படத்தை காமிச்சிட்டேன் அப்படின்னா படத்துல என்ன சார் இருக்கும்? இல்ல சார், அது புரியுது, நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். Thank you. Again முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க இல்ல சார், உங்க கேள்விகள் புரியுது சார், ஆனா அதுக்கு பதில் படம் தான் சார். நான் பதில் சொல்றதை விட படம், நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you, thank you.
Kalaiyarasan sir, Kalaiyarasan உங்களுக்கு இப்போ வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து டேரக்டர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே சில பேர் வந்து ஹீரோயினே சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் வந்து கதை கேட்டேன், எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்ல சொல்லி ஓகே பண்ணுன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்டை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து கலையரசன் ஒரு பேர் இருக்குது சரிங்களா? இது மாதிரி சப்ஜெக்டில் வந்து கலையரசன் உள்ளே வரும்போது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உங்களை வந்து இது மாதிரியே ஸ்டோரியிலே தான் வந்து வந்து கூப்பிடுறாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே ஏற முடியுமா?
இல்லை, கரெக்டாக நீங்கள் சொல்கிறது. ஆனால் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம், வந்து ஃபுல் கதையை கேட்டோம், நம்ம நடித்து முடித்தோம், நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரொம்ப ஜெனுவனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்டில் ஒருத்தரை தப்பாக காமிச்சு கூட அவங்க போகலாம், அது எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா? பல கோடிகள் இன்வால்வ் ஆகிற விஷயம். நான் இந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது, எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்தது, என்ன இந்த மாதிரி ஆமாம் இதில் கரெக்ட் இல்லை, இவர் சொல்கிறது கரெக்டாக யோசிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அது மாதிரி எனக்கு ரிவ்யூவர்ஸ் வச்சு ஒரு கதை சொல்லியிருந்தார், அதுவும் பயங்கர சென்சிபிளாக இருந்தது. அதான் நான் உட்காந்து இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு, ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு, ஒரு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது. நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போயுமே I am very socially responsible. நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற முடியும், யாருமே தப்பாக காமிச்சோட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல. பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும், அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும், என் கதையில் இருந்த ஜெனுனிட்டி எனக்கு தெரியும். அதனால அதே மாதிரி மற்ற விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாமே தவிர பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, உங்கள் சீனில் தான் சார் அந்த அந்த குழந்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் டை ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டேக் எடுக்கும்போது வேறு டைலாக்கு, அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்களுக்கு வந்து சொன்னாருங்களா இது மாதிரி இதை இந்த மாதிரி தான் டைலாக் வரப்போகுதுன்ட்டு?
சொன்னார். நான் அப்பயுமே சொன்னோம், நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறோம், நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்ட போகிறோம், பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கிளியராக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ அந்த படம் பார்க்கறதுக்கு நமக்கு அலௌட் கிடையாது. அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேற வேற டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணோம். அது ரொம்ப கான்சியஸாக, ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்தில் பண்ணுறது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வர்றது. அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார். ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை அக்செப்ட் பண்ணுறதா நினச்சேன்.
சார் சார் அந்த குழந்தை பேசுன ஒரிஜினல் டைலாக்குக்கு மேல வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்து டப்பிங் பண்ணி தான் அந்த எக்ஸ்பிளிசிட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணாங்களா? ஸ்க்ரீன்ல காட்டும் போது இந்த வேர்ட் தான் வரும்.
இல்லை, அங்கே நம்ம சொல்லவே இல்லை அவங்ககிட்ட நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட வந்து நம்ம இதை பேரண்ட்ஸுக்கு தெரியும், பட் ஆனால் அங்கே வந்து குழந்தைக்கு தெரியாதுன்னு நான் சொல்கிறேன்.
Okay okay.
ம்.